வணக்கம் dhanusu rasi நண்பர்களே. வரக்கூடிய புத்தாண்டான விசுவாச வருடத்துல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு நாம இப்ப பார்க்க போறோம். தமிழ் புத்தாண்டான விசுவாச வருடத்துக்கான வாழ்த்துக்களை உங்களுடைய அனைவருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். ஏற்கனவே dhanusu ராசிங்கிறது ஒரு சங்கடத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு ராசி தான். அதாவது கெட்டுப்போன ஒரு ராசின்னா அது dhanusu rasi தான். எவ்வளவெல்லாம் வாழ்க்கையில கெட்டு போகக்கூடாதோ அந்த அளவுக்கு கடந்த காலத்துல கெட்டு போச்சு. மொத்தத்திலேயே டோட்டலாவே முடிச்சு விட்டுருச்சுன்னே சொல்லலாம். அப்ப வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரிதான். இப்ப வரைக்கும் அப்படிதான் இருக்கு. நிறைய பேர் நினைப்பீங்க, நம்மளுடைய வாழ்க்கை இப்படி போயிருமோ, மறுபடியும் ஒரு நல்ல காலம் வருமா வராதா அப்படின்னு எல்லாம் நினைக்க தோணும். மாற்றம் அப்படிங்கிறது வாழ்க்கையில எப்பயுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். சில காலங்கள்ல நல்ல மாற்றங்கள் வரும், சில காலங்கள்ல கெட்ட விதமான மாற்றங்கள் வரும். அப்ப கடந்த காலத்துல கெட்ட மாற்றங்கள் நிறைய ஏற்பட்டு போச்சு அவங்களுக்கு, அவ்வளவுதான். பொருளாதாரத்துல பிரச்சனை, பண வருமானம் இல்ல, பண தட்டுப்பாடு, 100 ரூபாய்க்காக கூட கஷ்டம், 50 ரூபாய்க்காக கூட கஷ்டம், கடன் கேட்டு கேட்டு அலைஞ்சு அவமானப்படுறது, கடனை கட்ட முடியாம அவமானப்படுறது, ஓடி ஒளியறது, குடும்பத்திலையும் பலவிதமான சண்டை சச்சரவு, பிரிவினை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு இணக்கமான உறவுகள் இல்ல, கணவன் மனைவி பிரிவினை, டிவோர்ஸ் ஆகிறது, அல்லது கணவன் அல்லது மனைவிக்கு ஏதாவது ஆபத்துகள் வந்து பிரியறது, இப்படியெல்லாம் நிறைய கெடுபலன்களை நீங்க அனுபவிச்சிட்டீங்க. வேலையில பிரச்சனை, தொழில பிரச்சனை. அப்ப நல்லதுங்கிறதே நடக்காதா அப்படிங்கிற மாதிரிதான் ஆயிப்போச்சு. நல்லதுங்கிறதே நடக்கல. சரி, எல்லாம் போகட்டும். இந்த விசுவாச வருடத்துல யாவது நல்லது நடக்குமா நடக்காதா, அதைத்தான் பார்க்க போறோம். நல்லது நடக்கும் அப்படின்னு தான் இருக்கு. எப்படி நடக்கும் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் உங்களுக்கு நான்காவது ராசியில ராகு இருக்கார். அப்ப ராகு இருந்தா என்ன பண்ணுவாரு? நமக்கு கஷ்டத்தை கொடுப்பாரு, சொத்து சுகத்தை விற்க வைப்பாரு, கடனை கொடுப்பாரு, நகை நட்டுக்களை விற்க வைப்பாரு, நம்மளை நடுத்தருக்கு கொண்டு வர்ற மாதிரி கொண்டு வர்ற வேலையை அவர் பார்ப்பார். தாயாரோட பகை அல்லது தாயாருக்கு உடம்பு சரியில்லாம போறது. ஒரு சிலருக்கு உடம்பு சரியில்லாம போகும், ஒரு சிலருடைய தாயார் இன்னைக்கு இருக்கவே மாட்டாங்க. அப்படின்னா இறந்திருப்பாங்க. எல்லாரோட தாயாரும் இல்லை, ஆனா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு சில dhanusu ராசிக்காரர்களுடைய தாயாரு இன்னைக்கு இருக்க மாட்டாங்க. இது உங்களுக்கு மிகுந்த ஒரு மன வருத்தத்தையும் கண்டிப்பா கொடுக்கும், மன உளைச்சலையும் கண்டிப்பா கொடுக்கும். ஒரு சிலருக்கு தாயாரே மிகப்பெரிய எதிரி மாதிரி ஆயிருவாங்க.
நல்லதான தாயாருக்கு செய்யறோம், தாயார் மட்டும் ஏன் நம்மளை இப்படி பாக்குறாங்க அப்படின்னு நமக்கு தோணும். ஒரு வருத்தமா இருக்கும். கூட்டு குடும்பம் எல்லாம் பிரிஞ்சிரும், விவசாயம் செட் ஆகாம போயிடும், ஆடு மாடுகள் எல்லாமே ஒண்ணுமே இருக்காது, எவ்வளவு பால் படணுமோ பால் விட்டு போயிடும். அப்ப குடும்பம் அப்படிங்கிறதே கூத்தாடி ஆகுற மாதிரிதான் அந்த நிலைமை, அப்படிதான் இருக்கும். சரி, இப்ப இந்த ராகு பெயர்ச்சி இப்ப விலக போகுது. இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல விஷயம். எப்ப விலக போகுதுன்னா ஏப்ரல் மாசம் 26ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி வரப்போகுது. அப்ப இனிமேலு இந்த ராகுனால ஏற்பட்ட கொடூரமான பலன்கள் இருக்காது. குடும்பத்துல சண்டை சச்சரவு, பண வருமானத்துல பிரச்சனை, கடன் காட்சி, இதெல்லாம் எதுவும் இருக்காது. அப்ப மீண்டும் உங்களுடைய வாழ்க்கை தலைக்க போகுதுன்னு அர்த்தம். செல்வ செல்வாக்கிய உருவாக போகுதுன்னு அர்த்தம். பகையான தாயினுடைய உறவு நல்லா இருக்கும், சொந்தக்காரர்களுடைய உறவு நல்லா இருக்கும். குடும்பத்துல சண்டை சச்சரவு, வறுமை, கஷ்டம், இது எல்லாம் விலக போகுது. அப்ப மீண்டும் ஒரு நல்ல காலம் பிறக்க போதா? பிறக்க போகுது. பிறந்துருச்சுன்னு வச்சுக்கலாம். கேது அப்படிதான், 10ல இருக்கக்கூடாது, தொழில் நல்லா இல்லாம போயிரும், வேலை நல்லா இல்லாம போயிரும், எடுத்ததுக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகள், அசிங்கம், அவமானம், கெட்ட பேரு, அதெல்லாம் கொடுத்துருவாரு. இப்ப கேதும் பயிற்சி ஆக போகுது இல்ல ஏப்ரல் 26ல, அப்ப அதுல இருக்க பிரச்சனையும் டோட்டலா முடிஞ்சு போச்சு. அடுத்து குரு பகவான் வந்து மிகப்பெரிய வாழ்க்கைய புரட்டி போட்டவர் அவரும் தான். குரு வந்து 6ல இருக்கக்கூடாது. குரு 6ல தான் இவ்வளவு நாள் இருந்துச்சு, இப்ப வரைக்கும் இருக்கு. குரு பகவான் வந்து வரக்கூடிய மே மாசம் 11ஆம் தேதி தான் 6வது ராசியிலிருந்து 7வது ராசிக்கு விலகுவார். அப்ப கடந்த காலத்துல ஒரு வருஷமா குரு என்ன பண்ணாருன்னா, நம்ம ஒரு வீட்டை விட்டு போறதுக்கு குரு தான் காரணம், ஒரு ஊரை விட்டு போறதுக்கு குரு தான் காரணம், ஒரு நாட்டை விட்டு போறதுக்கு குரு தான் காரணம். அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, பம்பு வழக்கு, இதெல்லாம் சந்திக்க வச்சது குரு தான். சந்திச்சிட்டீங்கல்ல, நிறைய பேர் சந்திச்சிருந்திருப்பீங்க. தசாபுத்தி நல்லா இருந்தா மட்டும் கொஞ்சம் தப்பிச்சிருந்திருப்பீங்க. ஆனா எந்த வழியிலையும் அவர் உங்களை விட்டிருக்க மாட்டார். சாவடிக்கிற மாதிரி எல்லா வேலைகளையும் செஞ்சிருந்திருப்பார். குழந்தைகள்னால நன்மை இருக்காது, குழந்தைகளை பிரியறது. அதே மாதிரி கோவில்னால நன்மைகள் இருக்காது. பண கஷ்டம், மன கஷ்டம், பொருளாதாரத்துல சிரமம், சிக்கல், இப்படி எல்லாத்தையுமே குரு வந்து நமக்கு கொடுத்துருவார். சொத்து பத்துக்கள் எல்லாம் அழிக்க ஆரம்பிச்சிருவார். இப்படி ராகு பாதி வேலையை பார்த்துருச்சு, குரு வேலையை பாதி வேலையை பார்த்துருச்சு. ஆக டோட்டலா வாழ்க்கையவே முடிச்சு விட்டுருச்சு, அவ்வளவுதான். ஆனா இப்ப ராகு தான் விலக போகுது இல்ல, சோ இன்னும் நல்லா இருக்கும். அதே மாதிரி குருவும் இப்ப விலக போறாரு மே 11ல. 6வது ராசியில இருந்து 7வது ராசிக்கு போவார்.
அப்போ மீண்டும் ஒரு மறுமலர்ச்சியான காலம், யோகமான காலம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த மே பிறந்ததுல இருந்து ஸ்டார்ட் ஆயிரும். அப்ப பொருளாதாரம் நல்லா இருக்கும், செல்வம் நல்லா இருக்கும், செல்வாக்கியம் நல்லா இருக்கும், இழந்த பேரு கௌரவம் எல்லாத்தையும் மறுபடியும் வந்து கொடுத்துரும் அந்த குரு பகவான். அதே மாதிரி மீண்டும் நம்ம எந்த ஊருக்கு போகணும்னு நினைக்கிறோமோ, எந்த நாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறோமோ போயிடலாம். அதே மாதிரி பிரிஞ்ச கணவன் மனைவியை வந்து ஒண்ணு சேர்ந்துடலாம். ஒரு சிலருக்கு டைவர்ஸ் ஆயிரும், அவங்க ஒண்ணு சேர முடியாது. ஆனா டைவர்ஸ் ஆகாம ஒரு சிலர் பிரிஞ்சிருப்பாங்க ஏதோ ஒரு காரணத்தினால, அவங்கெல்லாம் வந்து மறுபடியும் ஒண்ணு சேர முடியும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க ஆரம்பிக்கும். திருமணம் ஆனவங்களுக்கு நல்ல யோகங்களை வந்து அந்த குரு பகவான் வந்து கொடுப்பார். புத்திர தோஷமெல்லாம் நீங்கி குழந்தை பாக்கியத்தெல்லாம் கொடுப்பார். அப்ப பொண்ணு, பொருள், செல்வம், செல்வாக்கியம், திருமண வாழ்க்கை, குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படி எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு சிறப்பா கொடுப்பார். இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் இனி வராது. ஒருவேளை ஏற்கனவே வந்திருக்கும்னு நான் சொன்னேன்ல சிலருக்கு, அது வந்ததெல்லாம் விலகிரும். அப்ப இனிமேல் அந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கெல்லாம் அவ்வளவா வந்து நம்மளை பெருசிய லெவல்ல பாதிக்காது. அதே மாதிரி திருமணம் நடக்காதவங்களுக்கு ஒரு சிலருக்கு திருமணம் நடந்துரும். பொண்ணு கிடைக்கலைன்னா பொண்ணு கிடைக்கும், மாப்பிள்ளை கிடைக்கலைன்னா மாப்பிள்ளை கிடைக்கும். கூடிய சீக்கிரமே திருமணம் வந்து உறுதிப்படுத்தப்படும் அல்லது நிச்சயப்படுத்தப்படும் அல்லது திருமணமே நடந்து முடிஞ்சிடும். ஒரு சிலருக்கு புதிதாக ஆண் நண்பர்கள் பெண் நண்பர்கள் எல்லாம் கிடைப்பாங்க. சோ ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைக்கு இந்த விசுவாச வருஷம் வந்து ஒரு அடித்தளமா வந்து உங்களுக்கு அமைய போகுதுங்க. அதனால நீங்க நினைச்சு பார்க்காத அளவு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னா அது இந்த தமிழ் புத்தாண்டான விசுவாச வருஷம் கண்டிப்பாவே வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. அதனால எல்லாமே சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.